ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசியதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதிடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு திருப்பாவை இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்படி இருபதாவது பாசுரத்துல திருப்பியும் எம்பெருமானையும் தாயாரையும் எழுப்புறா, கண்ணனையும் நப்பின்னையையும். இதுவும் சரணாகதி தத்துவத்தை சொல்றது. இதுக்கு முந்தின பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த மூணு பாசுரத்துலையும் முதல் எழுத்துக்கள் அ உ மா அப்படிங்கிற பிரணவத்தை குறிக்கிறதா இருக்கு. இந்த மாதிரி பிரணவத்தை குறிக்கிற பொழுதோ நமக்கு எம்பெருமானுடைய சேஷித்துவம் நன்னாக விளக்கப்படுறது. எப்படி அ உ மா அப்படின்னா அகார வாச்சியனான எம்பெருமானையும், உ அப்படிங்கிறது பிராட்டியையும், மா அப்படிங்கிறது ஜீவாத்மாக்களையும் குறிக்கிறது. முதல்ல ஆ, கடைசியில மா. அகார வாச்சியனான எம்பெருமானுக்கு இந்த மகார வாச்சியனான ஜீவர்கள் போய் கைங்கரியம் பண்ணணும். நேரா போய் பண்ண முடியுமா? நடுவுல தாயார் புருஷகாரம் பண்ணினாதான் நம்ம போய் கைங்கரியம் பண்ண முடியும். அதனால ரெண்டு பேருக்கும் நடுவுல தாயார் இருந்துட்டு புருஷகாரம் பண்றா. அதனாலதான் எம்பெருமான் நம்மெல்லாம் அப்படி ஒரு அபராதிகளா இருந்தா கூட பெருமாள் நம்மளை ஏத்துக்கிறான் தாயார் மூலமா அப்படிங்கிறதுக்கு நடுவுல தாயார் இருக்கா. இந்த அகாரவாச்சியன் அப்படின்னு சொல்ற போதோ ஆ அப்படிங்கிற அந்த எழுத்து மேல நாலாம் வேற்றுமை உருபு ஏறி இருக்கிறதுனால நாராயணாய அந்த ஆய அப்படிங்கிற கைங்கரியத்தை இங்க குறிக்கிறது. அந்த நாராயணாயங்கிற கைங்கரியத்தை நாம் செய்வதற்கு நடுவுல தாயார் இருந்து நமக்கு அனுகிரகம் பண்றா புருஷகாரமா. அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு. அதே அடுத்தது எம்பெருமான் திருக்கோவிலூர்ல முதல் ஆழ்வார்கள் மூன்று பேரையும் வச்சு இங்க தீபத்தை ஏத்தி ஏத்தும்படி பண்ணினான். அந்த தீபத்தை ஏத்தும்படி பண்ணும்போது ஞான விளக்கான தீபங்களை ஏத்தினதும் முதல் ரெண்டு வாழ் ஆழ்வார்களும் தீபத்தை ஏத்துறா, பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும். பின் அடுத்த அந்த பேயாழ்வார்க்கு பெருமாளை பார்த்த உடனே அவர் திருமார்பில் இருக்கிற மகாலட்சுமி திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு திரு என்ற தாயாரைத்தான் அவர் முதல்ல பார்த்திருக்கார். அதுக்கப்புறம் தான் பெருமாளையே பார்த்திருக்கார். அப்படி இருக்கிற பொழுதோ தாயார் அந்த இடத்துலையும் புருஷகாரம் பண்ணி அவ மூணு பேரையும் எம்பெருமான அறியும்படி பண்ணியிருக்கா. ஸோ அவளுக்கும் தாயார் புருஷகாரம் பண்ணினதுனாலதான் அவளால தாயாரை சேவிக்க முடிஞ்சது. அடுத்தது முப்பத்து மூவர். முப்பத்து மூவர் அப்படின்னா எட்டு வசுக்கள், பதினோரு ருத்ரர்கள், பன்னிரெண்டு ஆதித்யர்கள், இந்திரன், பிரஜாபதி, இந்திரன் பிரஜாபதி இல்லைன்னா அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர். இவா எல்லாரும் முப்பத்து முக்கோடி தேவர்கள். இவ்வளவு பேர் இருக்காளே, இவ வந்து யாரான ஒத்தரானாலும் மோட்சம் கொடுக்கறதுக்கு தகுதி உண்டோ? கிடையாது. எம்பெருமான் தான் தகுதி. அதை நம்ம என்ன கஜேந்திர ஆழ்வான் மூலமா தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா கஜேந்திர ஆழ்வான் ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் நான் ஆதி மூலம் இல்லை, நான் ஆதி மூலம் இல்லை அப்படின்னுட்டு அத்தனை பேரும் ஒதுங்கிட்டாளாம். அத்தனை பேர் ஒதுங்கினாலும் எம்பெருமான் தானே வந்து ஆதி மூலம் நானே அப்படின்னுட்டு அந்த கஜேந்திர ஆழ்வாருக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதிலிருந்தும் எம்பெருமான் தான் நமக்கு ஆதி, அவன்தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது தாயார் புருஷகாரம் பண்றா அப்படின்னு சொன்னோம். புருஷகார பூதையான மகாலட்சுமியும் பூமாதேவியும் நீலாதேவியையும் முன்னிட்டுண்டு இந்த நம்மள மாதிரி இருக்கிற ஜீவாத்மாக்கள் பகவான் மூலம் காப்பாற்றப்படுகிறோம். தாயார்கள் மூலமா எம்பெருமான் மூலமா காப்பாற்றப்படுகிறோம் நம்ம. அப்படி இருக்கிற பொழுது ஸ்ரீ தேசிகனும் ஆர்த்ரா அபராதினி ஜனே அப்படின்ற ஸ்லோகத்துல நமக்கு காமிக்கிறார். எப்படி தாயார் ஒரு பக்கம், பெரிய ஸ்ரீதேவி ஒரு பக்கம் இருக்கா பெருமாளுக்கு. அப்ப ஸ்ரீதேவி சொல்றா, இந்த குழந்தை தப்பு பண்ணினா பரவாயில்ல, இந்த குழந்தைய நீங்க ஒன்றும் பண்ணாதீங்கோ அப்படின்னு சொல்றா. பெருமாளுக்கு என்ன சொல்றாராம், ஆமா எப்ப பார்த்தாலும் ரெக்கமெண்டேஷன் பண்றதுதான் இவளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மூஞ்சியை திருப்பிக்கிறாராம். இந்த பக்கம் திருப்பிண்டா இந்த பக்கம் பூமாதேவி இருக்கா, பூமாதேவி இந்த பக்கம் இருக்கா, ஸ்ரீதேவி இந்த பக்கம் இருக்கா. ரெண்டு பேருமே நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்கோசரம் இருக்கிறதுனால அவரால் ஒண்ணுமே பண்ண முடியலையா, சரி அப்படின்னுட்டு நம்மளெல்லாம் அவர் காப்பாத்தின்னு இருக்கார் அப்படிங்கிறார். அதாவது பூமாதேவியனுடைய அவதாரம் தான் கோதை. ஸோ ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால பெருமாளால் ஒண்ணுமே பண்ண முடியலையா, அப்படியே நம்மளெல்லாம் காப்பாத்திடுறார் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது நம்ம மனுஷா எல்லாருமே பிறக்கும் போதே மூன்று கடனை வச்சுட்டு தான் பிறக்கிறோம் அப்படின்னு வேதமே சொல்றது. என்ன? ரிஷி கடன், தேவ கடன், பித்ரு கடன் இப்படின்ற மூணு கடனை வச்சுட்டு தான் நம்ம பிறக்கிறோம். பிரம்மச்சரியத்தால ரிஷி கடனையும், யாகம் யஜ்யம் பண்றதுனால தேவ கடனையும், புதல்வர்களெல்லாம் புதல்வர்கள் மூலமா பித்ரு கடனையும் நீக்கிறோம். நம்ம எல்லாரும் இப்போ பிறந்து இந்த மூணு கடனையும் இந்த மாதிரி நம்மெல்லாம் நீக்கிறோம் அப்படின்னுட்டு வேதம் சொல்றது. இப்படி நம்ம அபராதிகளா பிறந்தாலும் நம்மளை காப்பாத்துறது எம்பெருமானும் தாயாரும் சேர்ந்த சேஷிதான் நம்மளை காப்பாத்துறா. பிரபன்னர்களுக்கு கீதையில ராமாயணத்திலையும் சொல்லியிருக்கார் இல்லையா, பெருமாள் மோட்சம் கொடுப்பதுல நேர்மையானவன். அப்பேற்பட்ட எம்பெருமான் எவ்வளவு பாவம் நம்ம பண்ணியிருந்தாலும் பிரபன்னனை கைவிடாதவன். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ராமாவதாரத்துல ராமனுடைய பிரம்ம அஸ்திரத்துக்கு பயந்துண்டு சமுத்திரராஜன் சரணாகதி பண்ணினான் இல்லையா? அப்போ சமுத்திரராஜன் சொல்றான், அன்னை நீ அத்தன் நீ அல்லவை எல்லாம் நீயே, பின்னும் நீ முன்னும் நீயே, மேலும் நீ இகழ்வும் நீயே, என்னை நீ இகழ்ந்தது என்றது எங்கனே, ஈசனாய உன்னை நீ உணராய் நாயேன் எங்கனம் உணர்வேன் உன்னை அப்படின்னுட்டு பெருமாளை புகழ்ந்ததும் சர வந்து சரணாகதி பண்ணினதும் அவங்கிட்ட இருக்கிற நிகிரகத்தெல்லாம் எம்பெருமான் போக்கி அதை விரோதிகள் இடத்துல ஏவிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதே எம்பெருமான் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது எப்படி? எல்லா பாபத்தையும் பெருமாள் போக்கிடுறான். அப்படி இருக்கிற பெருமாள் எங்க பாவம் எல்லாத்தையும் முஜித்தும் உண்டது உருக்காட்ட மாட்டாதவனே கிருதோதரனே அப்படின்னுட்டு எம்பெருமானை பத்தி சொல்றா. அபராத கணைன் அபூர்ண குக்ஷிகே அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி எம்பெருமான் நம்மளுடைய கெடுதல் எல்லாத்தையும் பாவங்கள் எல்லாத்தையும் போக்குறான். திருவுக்கும் திருவானவனே நீ மோட்சம் தந்து அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம். ஊக்கத்தோட செய்கிற ஒழிவில் காலமெல்லாம் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் உன்னுடைய உன்கிட்ட வந்து மோட்சத்துல கைங்கரியத்தை பண்றதுக்கு நீதான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறோம். இப்படி அபிமான பாத்திரமான எனக்கு பரிபூர்ண அனுரூபமான நீராட்டத்தை நீ தான் எனக்கு செஞ்சு வைக்கணும் அப்படின்னுட்டு விமலா துயிலழாய் விமலா துயிலழாய் அப்படின்னுட்டு எம்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறோம். செப்பன்ன அப்படிங்கிறதால ஆச்சாரியன்கிட்ட போய் நம்ம அனுஷ்டா பக்தி அனுஷ்டானம் வைராகியம் இது எல்லாத்தையும் பெரும் ஆச்சாரியன்கிட்ட கத்துண்டு அது மூலமா நம்ம ஞான பரிபூர்ணனான ஆச்சாரியனே எனக்கும் கைங்கரிய உபகரணத்தை பெருமாள் கிட்ட பண்றதுக்கு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறோம். ஈஸ்வரனையும் கொடுத்து கைங்கரிய சாம்ராஜ்யத்துல அடியேனை முடிசூட்டி வைப்பாயாக அப்படின்னு கிட்ட அப்படின்னு ஆச்சாரியன் முக்கேன எம்பெருமான் கிட்ட நம்ம பிரார்த்திக்கிறோம். இப்படி நம்ம எம்பெருமான் கிட்ட பிரார்த்திச்சுண்டு பெருமாள் கிட்ட கைங்கரியம் பண்றதுக்கு தான் இந்த பாசுரத்துல உக்கமும் விசிறி தட்டொளி கண்ணாடி இது எல்லாத்தையும் உன் மணாளனான கண்ணனையும் எங்களுக்கு தந்து கண்ணனை பிரிஞ்சு நாங்கள்லாம் எப்படி தாபத்தோட இருக்கோமோ அதை போக்கி அருள வேண்டும் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை சரணடைஞ்சு கேட்கிற கேட்கிற பாசுரம் இது. இப்போ இந்த சரணா இதுவும் சரணாகதி தத்துவத்தை தான் சொல்றது. இப்படி எம் தாயார் உபேயத்துவமா மூணாவது ஆகாரமா நமக்கு இருந்துட்டு ஸ்ரீமதே நாராயணாய அப்படின்னு நம்ம சொல்ற அந்த கைங்கரியத்துல எம்பெருமானோட பிராட்டியும் சேர்ந்து இருக்கிறத இந்த பாசுரம் சொல்றது. அதுக்கப்புறம் பி எம்பெருமான் பிராட்டி ரெண்டு பேரையும் உப உபேயமா வச்சுண்டு, அதாவது பலனாக வச்சுண்டு இருக்கிறதுக்கு இதுல பிரார்த்திக்கிறோம். எம்பெருமானோட திரு கல்யாண குணங்களையும் பிராட்டியோட கல்யாண குணங்களையும் பாடி கைங்கரியத்தை இதுல பிரார்த்திக்கிறாள். செப்பன்ன மென்முலை எல்லா ஜீவர்களுக்கும் தாயாக இருந்து ஞானப்பால ஊற்றா அப்படிங்கிறத காமிக்கிறது. செவ்வாய் சிறு மருங்கில் ஆசிரிதர்களை கண்டு புன்முறுவலோடு கூப்பிட்டு அழகிய வார்த்தைகளை சொல்றவ தாயார். திருவே ஸ்ரீ என்ற சொல்லுக்கு ஏற்பட்டபடி நம்ம குறைகள் எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டு அதை எம்பெருமான்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணி நம்மளுடைய இஷ்டங்களை பூர்த்தி பண்ணி தருபவள் தாயார். ஸ்வரூபத்தாலும் சரி, குணத்தாலும் சரி, ரூபத்திலும் சரி, விபவத்திலும் சரி எம்பெருமானுக்கு சமமானவள் தாயார். திருவே கைங்கரியத்துக்கு வேண்டிய கண்ணாடி விசிறி இதை எல்லாத்தையும் கொடுத்து கண்ணனையும் அழைச்சு நீயும் வந்து கைங்கரியத்தை தரணும் அப்படின்னுட்டு பிராட்டிக்கிட்ட உபேயமா எம்பெருமானோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னுட்டு பிரார்த்திக்கிறா ஆண்டாள். இப்படி தா பெருமாள் கிட்டையும் தாயார் கிட்டையும் நம்ம எப்படி அவர்கள் சேஷி நம்மெல்லாம் சேஷபூதர்கள் அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்து நம்ம கைங்கரியம் பண்றதுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போய் சரணாகதி பண்ண வைக்கிறா. அதைத்தான் இந்த பாசுரத்துல நமக்கு எடுத்து சொல்லியிருக்கா ஆண்டாள். மேற்கொண்டு உள்ளதை அடுத்தது பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.